அமெரிக்காவிலேருந்து நம்ம போயிங் ரக அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸை இந்திய இராணுவத்துக்காண்டி ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதோட ஃபைனல் பேட்சாக ஆறு A H sixty four E Apache helicopters தலா மூணு அப்படின்ற விகிதத்தில் டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டின் மூலமாக இந்தியாவுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி அனுப்பப்பட்டுச்சு. ஆனால் வந்து சேர வேண்டிய இந்த கார்கோ இப்போ வரைக்கும் வரல. அண்ட் இது வந்து சேர வேண்டிய இடத்துக்கே திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்ற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கிறப்ப ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. எதற்காண்டி இந்திய இராணுவத்துக்காண்டி பேக் பண்ணி அனுப்பப்பட்ட இந்த விமானங்கள் பறந்து கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா மீண்டும் அமெரிக்காவுக்கு போயிருக்கு அப்படின்றத தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல்ல இந்த Apache A sixty four E அப்படின்ற ஹெலிகாப்டரோட முக்கியத்துவத்தை நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்திய இராணுவத்துக்கிட்ட ஏற்கனவே உள்நாட்டு தயாரிப்பான எல்சிஹெச் பிரசாந்த் இருக்குது. எதற்காண்டி இந்த ஏர்கிராஃப்டை நம்ம வச்சுக்கிட்டே அப்பாச்சி ஹெலிகாப்டரை வாங்குகிறோம் அப்படின்னா, இந்த ஏர்கிராஃப்டில் இருக்கிற அதிநவீன ரேடார் மற்றும் சுச்சுவேஷனல் அவேர்னஸ் காரணமாக தான். ஏன்னா இந்த ஏர்கிராஃப்டால் ஹை ஆல்டிடியூடில் எல்சிஹெச் பிரசாந்த் மாதிரி இயங்க முடியலை அப்படின்னாலும் பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த ஃப்ரண்ட்டில் இந்த ஏர்கிராஃப்டால் சுற்றி எத்தனை பீரங்கிகள் இருக்குது, எத்தனை ஏவுகணைகள் இந்த ஏர்கிராஃப்டை நோக்கி ஏவப்படுதுன்ற முக்கியமான தகவல்களை மிகவும் எளிதாக சேகரிக்க முடியும். சேகரிக்கிறதை தாண்டி இந்த தகவலை இதர ஏரியல் பிளாட்ஃபார்ம்ஸின் கூட ஷேர் பண்ண முடியும். அதுதான் இந்த ஏர்கிராஃப்டில் இருக்கிற முக்கியமான சிறப்பம்சம். இதோட அதிநவீன சுச்சுவேஷனல் அவேர்னஸ் காரணமாக இந்த ஏர்கிராஃப்டை ஒரு சிறிய லெவலில் நம்ம வாங்கி பெரிய லெவலில் நம்மளோட எல்சிஹெச் பிரசாந்த் கூட டைஅப் பண்ணி வச்சோம். அதாவது ஒரு அப்பாச்சி ஹெலிகாப்டர் அது கூட ஒரு பன்னெண்டு எல்சிஹெச் பிரசாந்த் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு ஃபார்மேஷனை உருவாக்கி வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் எல்சிஹெச் பிரசாந்த் பார்க்குறத விட அதிகமாக பார்த்து சுற்றி என்ன நடக்குது அப்படின்ற தகவலை ஷேர் பண்ணி லிமிட்டட் இன்ஃபர்மேஷன் இருக்கக்கூடிய எல்சிஹெச் பிரசாந்துக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணிச்சு அப்படின்னா மிக மிக துல்லியமாக நம்மளோட அட்டாக் ஹெலிகாப்டர்ஸை நம்மளால் பயன்படுத்த முடியும். இதனால தான் எல்சிஹெச் பிரசாந்த் நம்மக்கிட்ட இருந்தும் இந்திய இராணுவம் A sixty four E Apache ஹெலிகாப்டரை order பண்ணுது. ஸோ அப்படிப்பட்ட முக்கியம் வாய்ந்த இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் எல்லாம் போயிங் நிறுவனத்திலேருந்து சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு A N one two four cargo aircraft serial number U R eight two zero zero eight அப்படின்ற ஒரு விமானத்திலிருந்து டிப்பார்ட் ஆச்சு. அமெரிக்க மண்ணிலேருந்து கிளம்புன இந்த டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் அதோட ஃபஸ்ட்டு ஸ்டாப்பாக யுனைடெட் கிங்டமில் தரையிறங்குது. அங்கே இருந்து ரீஃபியூலிங் பண்ணி ஜெர்மனி வழியாக இது இந்தியாவை வந்து சேரணும். ஆனால் பல நாட்களாக யூகேல லேண்ட் ஆன அந்த ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃபே ஆகலை அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கேள்வியை எழுப்புச்சு. அது என்னதான்டா பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிச்சுக்கிட்டு இருந்த தருணத்தில் மீண்டும் அந்த ஏர்கிராஃப்ட் டேக் ஆஃப் ஆகி வந்த இடத்துக்கே போயிருச்சு, இந்தியா வராமல்.
ஸோ இதற்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தப்ப ஆப்வியஸ்லி நம்ம அமெரிக்கன்ஸை தான் பழி சொன்னோம். ஏன்னா இதை வந்து அமெரிக்கன்ஸ் நமக்கு கொடுக்கல, மற்றும் டெல்லியில் நடந்த பாம்பிங் சுச்சுவேஷனை கூட நம்ம அதோட லிங்க் பண்ணி பேசியிருந்தோம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸோட தரப்பில் இருந்து ஒரு கான்வர்சேஷன் ஒன்று நம்மளோட சைடில் போச்சு. அப்போது நம்ம ஒன்று தெளிவாக பேசியிருந்தோம், இந்த ஏர்கிராஃப்ட்லாம் ரொம்ப அதிநவீன ஆசெட்டு தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நம்ம பாகிஸ்தானுக்கு எதிராக சண்டை போடுறோம் அப்படின்னா அப்பாச்சி ஹெலிகாப்டர் ஒரு முக்கியமான ஆசெட்டாக நமக்கு இருக்க போகுது. பட் போரை தீர்மானிக்கிற அளவுக்கு இது ஒன்றும் பெரிய ஆசெட்லாம் கிடையாது. இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர் இல்லைனாலுமே எல்சிஹெச் பிரசாந்த் ஹெலிகாப்டர்ஸ் வேலை செய்ய தான் போகுது. ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கிற அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸை அந்த ரோலுக்காண்டி நம்மளால் பயன்படுத்த முடியும். ஸோ பெரிய லெவலில் எந்த ஒரு டிஃப்ரென்ஸையும் இந்த குறிப்பிட்ட கன்சைன்மெண்ட் வந்து ஏற்படுத்த போகிறது இல்லை. அப்புறம் ஆமுனிஷனில் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹெலிகாப்டர்ஸ் தனியாகவும் ஆமுனிஷன் தனியாகவும் தான் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு ஒரே நேரத்தில் எக்ஸ்போர்ட் பண்ணுறது இல்லை. நீங்கள் இமேஜஸை தெளிவாக பார்த்தாலே தெரியும், இந்த ஹெலிகாப்டரில் எந்த ஒரு வெப்பன்ஸ் கான்ஃபிகரேஷனையும் அவங்க கொடுத்து அனுப்பியிருக்க மாட்டாங்க. சிம்பிளாக வெறும் ஹெலிகாப்டர் மட்டும்தான் இருக்கும். அதோட ரெடார் கூட இந்த ஹெலிகாப்டரோட சேர்ந்து ஒரே கன்சைன்மெண்ட்டில் வராது, எல்லாத்தையும் தனித்தனியாக தான் அனுப்புவாங்க. ஸோ இதில் இருக்கிற ஆமினிஷன் ரிப்ளனிஷ்மெண்ட்டாக இருக்கட்டும், ஆர் இந்த ஹெலிகாப்டர்ஸ் வந்து நமக்கு பாகிஸ்தானுக்கு எதிராக முக்கியமான ஒரு ஆசட்டாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் அமெரிக்கா நோட் பண்ணி நமக்கும் பாகிஸ்தானுக்கும் அடுத்து இந்த டெல்லி பாம்பிங்லேருந்து பிரச்சனை வரும் அப்படின்றத தெரிஞ்சு தான் அவங்க இந்த கன்சைன்மெண்ட்டை நிறுத்தியிருக்காங்க அப்படின்ற அந்த ஒரு வாதம்ன்றதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இதே மாதிரி ஒரு ஆசெட் வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட எக்ஸிஸ்டன்ஸில் இருக்குது. இதில் இருக்கிற ஹெல்ஃபயர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப நம்மளோட உள்நாட்டு தயாரிப்புகளும் நல்லாவே வேலை செய்யுது அப்படின்றப்ப, ஃபார் எக்ஸாம்பிள் நாக் மாதிரியான மிசைல்ஸ்லாம் வேலை செய்யுதுன்றப்ப இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம்லாம் கிடையாது, டிசைடிங் ஃபேக்டர் கிடையாது. இது இருந்தால் ஒரு நல்ல விஷயந்தான், இல்லைன்றப்ப இதனால் பெரிய லெவலில் மாற்றங்கிறது போர்க்களத்தில் ஏற்பட போகிறது இல்லை. அப்போது இதனால் யாருக்கு தான்டா லாபம், யார் இந்த கன்சைன்மெண்ட்டை திருப்பி அமெரிக்கா பக்கம் அனுப்புனா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு தான் நமக்கு தெரிஞ்சிருக்குது, இந்த வேலையை பார்த்தது துருக்கி. துருக்கிக்கும் இதுக்கும் என்னடா சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்பாச்சி ஹெலிகாப்டரோட உபகரணங்களில் சில பார்ட்ஸ் எல்லாம் அவங்க உருவாக்குறது கிடையாது. ஒரு அப்பாச்சி ஹெலிகாப்டரை வந்து ஒரு கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அதில் துருக்கியை சைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கான்செப்டும் கிடையாது. பட் இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்லாம் கார்கோ பிளெயினில் ஏறி துருக்கியோட ஏர்ஸ்பேஸ் வழியாக தான் இந்தியாவை வந்தடையும் அப்படின்ற ஒரே காரணத்தை வச்சுக்கிட்டு எங்களோட ஏர்ஸ்பேஸ் வழியாக இந்தியாவுக்கு எந்த ஆயுதங்களையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு இந்த கார்கோ பிளெயினுக்கு தடை விதிச்சிட்டாங்க. அந்த ஒரே காரணத்தினால தான் இந்த ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாம் இந்தியா வந்தடையாமல் மீண்டும் அமெரிக்காவுக்கு திருப்பிவிடப்பட்டிருக்கு. வேறு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் ரூட்டிங் எந்த ஜியோ பொலிட்டிக்கல் பிரச்சனையும் இல்லாமல் இந்தியாவை சென்றடைய முடியும் அப்படின்னா மீண்டும் இந்த ஏர்கிராஃப்ட்ஸை கார்கோ பிளேனில் ஏற்றி அனுப்புவாங்க அப்படின்றத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்க முடியும்.
ஸோ இந்த சுச்சுவேஷன்லேருந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருக்கி நமக்கு எதிராக இருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரிய வந்திருக்கு. துருக்கி நமக்கு எதிரான கருத்துக்களை யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனில் சொல்கிறதா இருக்கட்டும், ஆர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நடக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே இன்டைரக்டாக நமக்கு அகெயின்ஸ்டாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. பட் இப்போ டைரெக்டாகவே இந்தியாவுக்கு எந்த ஆயுதங்களையும் எங்களோட ஏர்ஸ்பேஸ் வழியாக அனுப்ப மாட்டோம் அப்படின்றது துருக்கியோட ஸ்டாண்ட் இந்த இடத்துல காட்டுது. அண்ட் இதற்கேற்ற மாதிரி நம்ம நம்மளோட காய்களை நகர்த்தணும் அப்படின்றத இந்த இன்சிடெண்ட்லேருந்து நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்ம இந்த கண்ட்ரிக்கிட்டே இருந்து ஆயுதம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த கண்ட்ரி அந்த ஆயுதத்தை முழுமையாக அவங்க நாட்டில் உருவாக்குறாங்களா, இல்லை ஏதாவது சில உபகரணங்களை வேறு ஏதாவது நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறாங்களா? அப்படி அந்த உபகரணங்கள் வந்து முக்கியமாக இருக்குன்ற பட்சத்தில் அந்த இறக்குமதி பண்ணுற நாடும் நம்மளும் எந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கருத்தில் கொள்ள வேண்டியது இருக்குது. சிம்பிளாக அந்த பாதையில் ஒரு கண்ட்ரி இருக்குது அப்படின்றதுனாலேயே ஒரு வெப்பன்ஸ் கன்சைன்மெண்ட்டை பிளாக் பண்ண முடியும் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற மல்டி போலார் வேர்ல்டில் ஒரு ஒரு ஃபைட்டர் ஜெட்டும் மல்டிபிள் கண்ட்ரிஸின் எஃபர்ட்னால் உருவாக்கப்படுதுன்ற பட்சத்தில் அதெல்லாம் நம்ம வாங்குறப்ப நமக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வரும். யூரோ ஃபைட்டர் டைஃபோனை நம்ம வாங்காமல் இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக நம்மளால் சொல்ல முடியும். ரஃபேல் அப்படின்னா அது ஒரு ஃப்ரெஞ்சு தயாரிப்பு. மோஸ்ட் ஆஃப் the systems எல்லாமே ஃப்ரெஞ்ச் கம்பெனிஸ் கிட்ட இருந்து தான் வருது. ஆனால் யூரோ ஃபைட்டர் டைஃபோன் அப்படி கிடையாது. அது மல்டிபிள் கண்ட்ரிஸோட கொலாபரேஷன். அப்போது ஒரு கண்ட்ரி திடீர்னு நமக்கு எதிராக திரும்புகிறாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட விமானத்துக்கான உபகரணங்களோ இல்லை அந்த விமானத்துக்கான டெலிவரிஸையோ நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இன்டர்நேஷ்னல் இடியாப்ப சிக்கல்களிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஒட்டு மொத்தமாக உள்நாட்டில் ஆயுதம் உருவாக்குறது தான் பெட்டரு. ஆறு வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறோன்னா அந்த நாடு தனித்துவமாக அந்த விமானத்தை உருவாக்குது ஆர் அந்த வெப்பனை உருவாக்குது அப்படின்ற பட்சத்தில் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.